சுவையான தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு, சீரகம், தனியா, 4 மிளகா, 2 வெங்காயம், 3 தக்காளி, 5 பூண்டு, கருவேப்பிலை, புளி. இப்போ பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து மிளகா போடுறோம், அப்புறம் தனியா, கொஞ்சோண்டு புளி. நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்ச நாள் நல்லா வதக்கிட்டதுக்கப்புறமா வெங்காயத்தை போடலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு போடுறோம். அப்புறம் கருவேப்பிலை. ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்குங்க. அப்போ தான் சுருங்கும், நல்லா பொன்னிறமாக மாறும். நல்லா வதக்குனதுக்கப்புறமா ஆற வைங்க. ஆற வச்சதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். நல்லா ஆறுனா தான் நல்லா ஒழுங்காக பிளெண்ட் ஆகும். இப்போ உப்பு ஆட் பண்ணுறோம். கன்சிஸ்டன்சி தண்ணியாக வேணும்னா தண்ணி நிறையா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சாச்சு. நான் கொஞ்சம் திக்காக பண்ணியிருக்கேன். இப்போ பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம தாளிக்க போகிறோம். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை. இப்போ தாளித்ததை சட்னி மேலே போடுறோம். சுவையான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் தோசை வச்சு சாப்பிட்டா சூப்பராக. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்தது கமெண்ட்டில் போடுங்க. Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,